ஓம் வாராகி தாயே போற்றி, அன்னை வாராகி தாயே போற்றி, அழகு வாராகி தாயே போற்றிங்க. இன்னைக்கு என்னங்க விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகிற தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு வீட்டில் நீங்கள் பூஜை பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு பூஜையை நீங்கள் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நினைக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் கைகூடி வருங்க. என்ன பூஜைன்றதை நான் கண்டிப்பாக சொல்கிறேன். வருகிற தேய்பிறை பஞ்சமி வந்து வருகிற திங்கட்கிழமை 10ஆம் தேதி வருதுங்க. காலை 8:31 மணியிலிருந்து நள்ளிரவு 1:40 மணி வரைக்கும் இருக்குது. அதனால் தேவியை நீங்கள் காலையிலேருந்து இரவு வரைக்கும் வழிபாடு செய்யலாம். இந்த இரவு வழிபாடு காலையில் பூஜை நம்ம செய்கிறோன்னா இந்த தேய்பிறை பஞ்சமியில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்றது நான் உங்களுக்கு இந்த பதிவில் சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி வீட்டில் பண்ணுங்கள். இன்று தேய்பிறை பஞ்சமி வாராகி அம்மனுக்காக ஒரு புனிதமான நாளுன்னு நினச்சிக்கணுங்க. அந்த நாளில் நாம் கன்னி பூஜை செய்வது மிகுந்த ஒரு புண்ணியம் தரும் நாளுன்னு தான் சொல்லுவாங்க. ஆமாங்க, சின்ன சின்ன குழந்தைங்க ஒரு 5 வயசுலேருந்து ஒரு 10 வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்க 9 பேரை நீங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து அவங்கள அம்மன் வடிவமாகவே நீங்கள் பார்க்கணுங்க. அவங்க கால்களை கழுவி பூமாலை அணிவித்து குங்குமம் வைத்து நமஸ்காரம் நீங்கள் அவங்க காலில் விழுந்து கும்பிடணும். அப்போது அம்மா அந்த கன்னி வடிவத்திலே நம்மளுக்கு அருள்புரிறான்ற அர்த்தம் தாங்க. அவளுக்கு நெய்வேத்தியமாக இப்போ நம்ம வீட்டில் குழந்தைங்களுக்கு வந்து பூஜைலாம் பண்ண பிறகு அப்படியே அனுப்பக்கூடாது. நெய்வேத்தியமாக குழந்தைங்களுக்கு பிரசாதமாக சர்க்கரை பொங்கல் இல்லைன்னா பழம் வைத்து கொடுக்கலாங்க. நம்ம மனதில் என்ன சொல்லணுமோ, ஓம் வாராகி அம்மனே போற்றி, ஓம் பஞ்சமி தாயே போற்றி, கன்னி வடிவில் அருள் புரியும் அம்மனே போற்றி அப்படின்னு சொல்லி நீங்கள் இந்த பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கெல்லாம் பூஜை பண்ணிவிட்டு தாம்பூலம் கொடுத்த பிறகு நீங்கள் இந்த மாதிரி பூஜையை கண்டிப்பாக நீங்கள் வருகிற பஞ்சமி தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு செய்யுங்க. இந்த மாதிரி பூஜை செஞ்சால் அம்மன் சந்தோஷமாகட்டும், செல்வம் மங்களம் அனைத்துமே நமக்கு கைகூடி வரும். குழந்தை பாக்கியங்கள் ஆகட்டும், கல்யாண தடைகள் ஆகட்டும், வீட்டில் நடக்கக்கூடிய நல்ல காரியங்கள் ஆகட்டும், ஒரு குரு பிரவேசங்கள், வீட்டில் சைடு மெனை வாங்குறது எது இருந்தாலுமே கண்டிப்பாக நம்ம வீட்டில் அடுத்தடுத்து நல்ல நல்ல நிகழ்வுகள் நடக்கிறத நீங்களே கண்டிப்பாக பார்ப்பீங்க. இந்த கன்னி பூஜையை கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் எல்லாருமே செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நல்ல காரியங்கள் மங்களமாக நல்ல நல்ல காரியங்கள் நடக்கிறத நீங்களே பார்க்கலாங்க. அம்மன் அருள் எப்பவுமே நம்ம கூடவே இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இந்த பூஜையை நீங்கள் தொடங்குங்க. தொடங்கும்போது தேவியை நம்பிக்கையோடு பூஜை பண்ணுங்க. 9 குழந்தைகளை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து இந்த மாதிரி கன்னி பூஜை நீங்கள் செஞ்சுட்டு குழந்தைங்களுக்கு நான் சொன்ன மாதிரியே எல்லாமே செஞ்சு அழகாக நீங்கள் சந்தோஷமாக இந்த பூஜையை வீட்டில் செய்யுங்க. அம்மனுடைய அருள் உங்கள் வீட்டிலே தாங்க இருக்கும். தேவி நம்ம வீட்டில் தான் இருப்பாள், எங்கேயும் போக மாட்டாங்க. நமக்கு துணையாகவே நம்ம வீட்டில் இருப்பாங்க. கன்னி பூஜையை கண்டிப்பாக எல்லாரும் இந்த வருகிற தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு கண்டிப்பாக வீட்டில் செய்யுங்க. யார் யாருக்கெல்லாம் திருமண தடைகள், குழந்தை பாக்கியங்கள் இல்லையோ கண்டிப்பாக எல்லாருமே இந்த பூஜையை நீங்கள் செய்யுங்க. தேவி உங்களுக்கு கண்டிப்பாக அற்புதங்கள் பண்ணுறதை நீங்கள் பார்ப்பீங்க. இந்த பூஜை செஞ்ச பிறகு உங்களுக்கு நினைத்த காரியங்கள் எல்லாமே நடந்துச்சு, நான் கேட்டதெல்லாம் தேவி எனக்கு கொடுத்துட்டா அப்படின்றவங்க ஆலயத்துக்கு சென்று தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு அங்கே இருக்கிற ஒரு 10 ஒரு 12 11 பேருக்கு சாப்பாடு, அது அன்னதானம் மாதிரி சாப்பாடு செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். அடுத்தடுத்த நல்ல நல்ல நிகழ்வுகள் உங்கள் வீட்டில் நடக்கும்.
தேவி உங்களுக்காகட்டும் நமக்காகட்டும் பக்கத்துணையாக நம்ம வீட்டில் எப்பவுமே இருப்பாங்க. ஓம் வாராகி தாயே போற்றி, அன்னை வாராகி தாயே போற்றி, அழகு வாராகி தாயே போற்றிங்க. இதெல்லாம் பண்ணி பிறகு தேவிக்கு பூமாலை அணிவித்து ஓம் வாராகி தாயே போற்றி, அன்னை வாராகி தாயே போற்றி, அழகு வாராகி தாயே போற்றின்னுட்டு பூஜையெல்லாம் முடிச்சிடுங்க. வர அந்த பூஜையை வருகிற தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு எல்லோரும் இந்த மாதிரி வீட்டில் பூஜை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நல்ல விசேஷங்கள் நடக்கிறத நீங்கள் பார்க்கலாம். ஓம் வாராகி தாயே போற்றி.